ஒரு சிறிய நகரில் ரவி என்ற பையன் வாழ்ந்தான். அவன் பள்ளியில் புத்திசாலி. ஆனால் ஒரே பிரச்சனை, மொபைல் போன். காலை எழுந்ததும், பள்ளிக்கு போகும் முன்பும், உணவு சாப்பிடும் போதும், தூங்குவதற்கு முன்பும் கூட அவன் கைவிடாதது அவன் மொபைல் போன் தான். அவன் விளையாட்டுகள், வீடியோஸ், கார்ட்டூன்ஸ் எல்லாம் பார்த்து கொண்டே இருந்தான். அவனுடைய அம்மா, ரவி, கொஞ்சம் வெளியே போய் விளையாடு என்றாள். இன்னும் ஒரு லெவல் தான் அம்மா என்று சொல்லிவிடுவான். ஒரு நாள் பிரச்சனை ஆரம்பமாயிற்று. ரவி கண்களில் வலி உணர்ந்தான். கண் சிவந்தது, நீர் வந்தது. அம்மா கவலைப்பட்டு அவனை டாக்டரிடம் அழைத்துச் சென்றார். டாக்டர் ரவியிடம் சிரித்தபடி கேட்டார், என்ன ரவி, நீ மொபைல் ராஜாவா? ரவி வெட்கப்பட்டு தலையை குனிந்தான். டாக்டர் சொன்னார், பையா, மொபைல் ஒரு நல்ல நண்பன்தான். ஆனால் அதை நீண்ட நேரம் பார்த்தால் கண்களுக்கு வலி வரும். மொபைலை முற்றிலும் விட்டுவிட வேண்டியதில்லை. நேரம் தெரிந்து பயன்படுத்தினால் போதும் என்று அறிவுரை கூறினார். அவருடைய கிளினிக்கில் ஒரு அழகான போஸ்டர் இருந்தது. ஒரு மணி நேரம் மட்டுமே திரை நேரம், மீதமுள்ள நேரம் விளையாட்டு, புத்தகம், குடும்பம். அடுத்த நாள் முதல் மாற்றம். ரவி அந்த வார்த்தையை மனதில் வைத்துக் கொண்டான். இப்போது அவன் மொபைல் விளையாட்டுக்கு நேரம் கட்டுப்பாடு வைத்தான். மாலை வந்தவுடன் அவன் வெளியில் போய் நண்பர்களுடன் கிரிக்கெட், கேரம், கால்பந்து விளையாடினான். அவன் மகிழ்ச்சியாக இருந்தான். உடலும் சுறுசுறுப்பாக மாறியது. கண்வலியும் போனது. அம்மா பெருமையாக சிரித்தார். என் ரவி மொபைல் ராஜா இல்ல, இப்போ விளையாட்டு ராஜா.